சீவி விட்டு கொண்டே இருந்தா வர்ற இளைஞர் அப்படிதான் வருவான் போலீஸா இருந்தாலும் அவன் பையன் தான் இருப்பான் டாக்டரா இருந்தாலும் அவன் பையன் எப்படிதான் இருப்பா அருவால் தூக்குவது தான் அவனுக்கு வீரம் பிறக்கிற குழந்தை ஏதோ ஒரு ஜாதியாதான பிறக்கும் ஜாதி இல்லன்னு எப்படி பறக்கும் அதனால அதையெல்லாம் ஜாதி ஒழிப்புக்கான கருவி கிடையாது அது மீண்டும் அதே ஜாதி ஒழிப்பு போராளிங்கிறதெல்லாம் கிடையாது ஒருவர் அவருக்கு ஜாதி இல்லைன்னு நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம் அவங்க விரும்புறாங்க அவங்க இயற்கையா காதல் வருது காதல் இயற்கையா தான் வரணும் ஜாதி ஒழிப்புக்காக எல்லாம் காதல் வரக்கூடாது நீ இருக்க ஜாதி ஒழிப்புக்கு காதல் வந்தாலும் ஜாதியை காப்பாற்றுற காதலும் ஒரே மாதிரி தான் இயற்கையா வரும்போது சில பேர் ஒரே ஜாதிக்குள்ள வரும் சில பேருக்கு வேவேறு ஜாதிக்குள்ள வரும் நீ வெட்டிக்கிட்டே இருப்ப உன்ன குற்றப்பரம்பு சொல்லக்கூடாது நீ கொலை பண்ணணும்னு சொல்லக்கூடாது நீ தேவர் ஜாதியில இருக்கிற பிரிவுகள் தான் இது பண்ணக்கூடாதுன்னு பேசுனா எப்படி இருக்கு எப்படி தாங்கி தாங்கிக்கொள்ள முடியும் பேர் சொல்லிட்டா மட்டும் உனக்கு கோவம் வருது அவனுக்கு அப்புறம் ரெண்டு ஜாதி மோதல் இல்ல எல்லா ஜாதி மோதலுக்கும் இவனுக்கு தான் காரணம் இந்த ஒரு ஜாதி தான் எல்லா ஜாதிக்கும் போய் மோதிட்டு இருக்கிறான் அவன் காட்டு பிராண்டித்தனத்தை இன்னும் போகவே இல்லை

புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக டாக்டர் ஐயாவின் அணைக்கிணங்க இங்க ஒரு போராட்டம் நடைபெற்று வருகிறது அது வந்து வெறும் கவினுடைய கொலைக்கு மட்டும் என்று பொருள் கிடையாது கவிழ் கொலை பரவலாக எங்கும் இந்திய அளவிலும் பேசப்படுவது காரணம் அது ஒரு ஜா ஒரு ஆணவ கொலை என்ற ஒரு ஆங்கிள் இருக்கிறதுனால புதிய தமிழகம் கட்சி பொறுத்த மட்டிலும் ஒரு தேவேந்திர குல வேளாளர் இளைஞர் கொல்லப்படுவதும் அதற்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு குற்றப்பரம்பரை ஜாதி காரணமாக இருப்பதும் ஒன்று புதிது கிடையாது அரிதாக நம்ம போராட்டம் கிடையாது நம்ம ஒரு வருஷத்துக்கு மூணு மாசம் நாலு மாசம் போராட்டிக்கிட்டீங்க இதே இடத்துல போராட வேண்டிய நிலைமை தான் எல்லாத்துக்குமே தெரியும் வகையில நம்ம போராடி சேர்ந்திருக்கோம் ஒரு வாரம் முன்னாடிதான் இதே இடத்துல நம்ம மாஞ்சோலை தியாகிகளுக்காக நினைவஞ்சலி கூட்டமும் பேரணியும் நம்ம நடத்தணும் ஒரே வாரத்துல இன்று நம்ம மீண்டும் இப்படி ஒரு துயரமான விஷயத்தை கண்டித்து போராடுவதற்காக கூட வேண்டியது இருக்குது அது கூட வேண்டியது நம்மளோட கடமை புதிய தமிழகம் அந்த கடமையிலிருந்து என்றைக்கும் மாறாது பொதுவாக தாதல் திருமணங்கள் அப்படி அப்படியெல்லாம் பார்க்கும்போது இரண்டாயிரத்தி பதினாலு பதினைந்து ஆண்டுகள் அதாவது பத்து ஆண்டுகளுக்கு முன்பே புதிய தமிழகம் இதே நிலையில ஒரு மாநாடு மத்திய சமூக நீதித்துறை அமைச்சரை அழைத்து வந்து ஒரு மாநாடு நடத்தினோம் எதற்கென்றாலும் அன்னைக்குமே ஆணவ கொலைகளுக்கு எதிராக தான் மாணவன் மாநாடு நடத்தணும் அந்த மாநாட்டில் கூட டாக்டரை என்ன பேசினார் என்ற இந்த கலப்பு திருமணங்களை புதிய தமிழகம் ஊக்குவிக்கிறது கிடையாது அது ஒரு ஜாதி மறு ஜாதி ஒழிப்புக்கான ஒரு கருவியா புதிய தமிழகம் நினைக்கிறேன் நீ போய் வேற ஜாதி கல்யாணம் பண்ணு அப்படிங்கிறது எந்த காலத்திலயும் புதிய இல்லை அது ஒரு ஜாதி ஒழிப்பு கருவியாகவும் பாக்குறது கிடையாது பல பேர் முற்போக்கு பேசியவர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க ஆனால் புதிய தமிழகம் அப்படி அது ஒரு புலி தமிழ் நிலைப்பாடு கிடையாது நீ அன்று அந்த கூட்டத்துல அணவக் கொலைகளுக்கு எதிரான மாநாட்டுல மத்திய சமூக நீதித்துறை அமைச்சரை அமர வைத்து டாக்டரை என்ன பேசினார் என்றால் நீ உனக்கு தியாக காதல் இருந்தாலும் வேற சமுதாயத்தில் இருந்தாலும் அதை நீ தியாகம் பண்ண வேண்டியது இருக்கும் நீ காதலிப்ப அதற்காக ஒரு மோதல் வரும் அந்த மோதலுக்கு அந்த உன் கிராமம் வரணும் அந்த அந்த பக்கத்துல இருந்து அந்த ஒரு ஜாதியுடைய கிராமம் வரும் ரெண்டு ஜாதி மோதல் வரும் அதற்கெல்லாம் நமக்கு இப்ப கிட்ட சக்தி கிடையாது நம்ம முன்னேற வேண்டியது இருக்குது அப்படி ஒன்றும் நம்ம ஜாதியில பொண்கள் இல்லாம கிடையாது அதனால அதையெல்லாம் தியாகம் செய்துக்காதது நம்ம இந்த நம்மளுடைய தான் முக்கியம் என்று அன்னைக்கு பேசினார் அதெல்லாம் இருந்த போதும் கூட காதல் என்பது எல்லாத்துக்கும் வரக்கூடியது அதுவும் இந்த கவின் இந்த இந்த பிரச்சனையை பார்க்கும் போது கவினும் சரி அந்த பெண்ணும் சரி ஜாதி என்றால் என்னன்னே தெரியாம வளர்ந்தவன் அவர்கள் எல்லாம் ஒரு பொருளாதாரத்துல ஒரு அளவுக்கு நடுத்தர நிலையில் இருந்தவர்கள் இரண்டு குடும்பங்களும் ஒரே கவின் குடும்பம் அவர்களை விட ஓரளவுக்கு மேல் பொருளாதாரத்தில் மேல் தோங்கி இருந்தவர்கள் தான் அந்த நிலையில் இருந்தும் கூட அவர்களுக்கு வந்து ஜாதியை பற்றி எந்த புரிதலும் கிடையாது ஜாதிக்கு சார்ந்த எந்த ஒரு அரசியல் பற்றியும் எந்த புரிதலும் கிடையாது அவர்கள் ஒரு சமூக சமூகத்துல ஒரு மாடான் இளைஞர்களாக வாழ்ந்தவர்கள் அதுவும் எல்லாம் நல்ல பள்ளிக்கூடத்துல படித்து நல்ல கல்லூரிக்கு போய் பல லட்சங்கள் சம்பாத மாத ஒரு மாசத்துக்கு பல லட்சங்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு இளைஞர் அந்த இளைஞருக்கு அவர் ஜாதி பற்றி கவலை கிடையாது அந்த பெண்ணை பற்றி கூட பல பேர் சமூக வலைத்தளங்கள் எழுதுறாங்க தவறாக எழுதுறாங்க அதெல்லாம் உண்மைக்கு மாறானது அது இருபத்தேழு வயது வரைக்கும் திருமணம் செய்து கொண்டால் அந்த கவியில தான் திருமணம் செய்து கொள்ளும் என்று உறுதியாக அந்த அந்த பெண் அதனால பெண்ணை கொச்சைப்படுத்த வேண்டிய வேலையெல்லாம் நமக்கு கிடையாது அந்த அந்த காதலை பிரிக்க வேண்டும் என்றால் கொலையா கொலை செய்து மரணத்தில் தான் பிரிக்க முடியும் என்று முடிவு செய்துதான் இந்த குடும்பம் அந்த அந்த பெண்ணினுடைய குடும்பம் திட்டம் போட்டு கவினை வரவழைத்து வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க அதுவும் வந்து வாங்க பேசலான்னு கூட்டிட்டு போய் நம்ப வைத்து ஒரு இடத்து கூட்டிட்டு போய் அங்கேயும் மிளகா பொடி வைத்திருக்கிறான் அருவாலை வைத்திருக்கிறான் எல்லாமே தயாராக வைத்துக்கொண்டு அவன் ஒருத்தன் கொலை பண்ணானா இல்ல கூல கூலிப்படைகள் எப்பவுமே அவனுக்கு தனியா கொலை பண்ண அளவுக்கு எல்லாம் தைரியம் கிடையாது எப்பவுமே கூலிப்படையை கூட்டிகிட்டு தான் வருவான்னு அப்படி வந்தாங்களா என்று நமக்கு தெரியாது நேற்று நாங்க வந்து புதிய தமிழன் கட்சி சார்பாக ஆறுமுக மங்கலத்துக்கு நாங்க எல்லாம் போயிருந்தோம் போய் அவருடைய குடும்பத்திற்கும் இருக்கலாம் ஆறுதலாக அவர்களுக்கு என்றும் துணையாக இருப்போம் என்று பேசிட்டு வந்திருந்தோம் அந்த நேரத்துல அங்க வந்து அமைச்சர்கள் மூத்த அமைச்சர்கள் இரண்டு பேர் நேரு அவர்களும் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும் தென்மண்டல் ஐஜி இவர்கள் அவர்கள் எல்லாம் பேசும்போது அந்த குடும்பம் வந்து அந்த குடும்பம் இளைஞர்களும் ஒரு கோரிக்கையை குண்டாஸ் போட்டுட்டீங்க அந்த பெற்றோரை கைது பண்ணணும் அது பெற்றோர்னா அந்த பெண்ணுடைய பெற்றோர் சாதாரணமான ஆட்கள் கிடையாது ஏதோ ஜாதிவரியா சுத்திட்டு இருக்கிற வரி காட்டானுங்களை போல இருக்கிறது கிடையாது அவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாடு காவல்துறையில இருக்கக்கூடிய

அமைச்சர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் வந்து அந்த குடும்பத்துல அவர் சொல்றாரு அவங்க அப்பா சொல்றாரு கைது பண்ணாம நாங்கள் உடலை வாங்க மாட்டோம் என்று இன்றைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்கிறாங்க அப்ப நாங்க வந்து ஆலோசிச்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்லி போனாங்க நைட் வந்து அவங்க அப்பாவை மட்டும் கைது பண்ண செய்தி வருது அவங்க அம்மா இன்னைக்கு தலைமறைவா இருக்கிறாங்க தலைமறைவா இருக்காங்களா இவங்க ஒழிச்சு வச்சிருக்காங்களான்னு நமக்கு தெரியாது அப்போ அவர்களை வந்து கைது செய்யவருக்கு என்ன இத்தனை யோசனை எல்லாம் சொல்றாங்க நாங்க யோசிச்சுட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம் ஒரு மணி நேரத்துல சொல்றோம் நாலு மணி நேரத்துல சொல்றோம் டிஸ்கஸ் பண்றது இதே சிவகங்கை மாவட்டத்தில் அஜித் குமார் என்று ஒரு இளைஞர் கொலை செய்யப்பட்டார் அவனை கைது பண்றதுக்கு யோசிச்சுங்க நீங்க யோசிக்கல அங்க யோசிக்க வேண்டியது அங்க யோசிக்கல ஆனா இங்க கொலை வழக்கு போட்டு எஃப்ஐஆர் போட்ட ரெண்டு பேரை கைது பண்றதுக்கு உங்களுக்கு இவ்வளவு யோசனை ஒரு ரெண்டு எஸ்ஐயை கைது பண்றதுக்கு கொலை குற்றவாளி ரெண்டு எஸ்ஐயை கைது பண்றதுக்கு ஐஜி யோசிக்கணும் ரெண்டு அமைச்சர்கள் வந்து கொண்டு யோசிக்கணும் இதுதான் உங்களுடைய இதுவா அப்படின்னா எந்த ஜாதியை பாதுகாக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கு எங்களுக்கும் தெளிவா தெரியும் அதனால அப்படியெல்லாம் விட்டு பண்ண முடியாது அதுதான் டாக்டர் ஐயா அவர்கள் இந்த நம்ம போராட்டம் வந்து வெறும் கவினுக்கானது மட்டும் கிடையாது நம்ம இந்த கொலையை பாக்குறோம் இந்த கொலைய ஒரு குறிப்பிட்ட ஜாதி ஒருத்தன் செய்யறான் சூர்ஜித்துங்கிற ஒருத்தன் செய்யறான் அவனுடைய புகைப்படங்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்களா எல்லாரும் பார்த்திருப்பீங்க நம்ம வந்து கவினோட அப்பா வந்து ஒரு விவசாயியா இருந்திருக்கிறாரு அவங்க அம்மா வந்து டீச்சர் அவங்க பையன் எப்படி படிச்சு ஐடி வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கிறான் ரெண்டு போலீஸோட பையன் என்னவா இருந்திருக்கணும் இன்னும் பெரிய போலீஸ் அதிகாரி ஆகலாம் நினைச்சிருக்கலாம் நல்ல ஆகணும்னு நினைச்சிருக்கலாம் இன்ஜினியர் ஆகணும் ஏதோ தொழில் செய்யலாம் நினைச்சிருக்கலாம் ஆனா அவனை ரவுடி ஆக்கி வச்சிருக்கிறாங்க கையில அருவா ரவுடி ரவுடியாக்கி கூலிப்படை கும்பல போய்க்கு பையனை ஆக்கி வச்சிருக்காங்க இது இது அவங்களோட பெற்றோரோட மட்டும் குற்றம் சொல்றது கிடையாது அவங்க பெற்றோர் மட்டும் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு முடியாது அவங்களுடைய ஒட்டுமொத்த ஜாதி அவங்க சூழலும் ஒட்டுமே மொத்தமே காரணம் என்றுதான் சொல்லணும் நீ என்னதான் சட்டம் கொண்டு வந்தாலும் ஒரு ஜாதி வந்து அறுவாலை தூக்குவதும் வெட்டுவதும் அது கொலை செய்வதும் கூலிப்படையா இருப்பதும் கஞ்சா விற்பதும் தான் பெருமை வீரம் கௌரவம் என்று மாறி மாறி அந்த ஜாதிக்குள்ள கொம்பு சீவி விட்டு கொண்டே இருந்தா வர்ற இளைஞர் அப்படிதான் வருவான் போலீஸா இருந்தாலும் அவன் பையன் அப்படிதான் இருப்பான் டாக்டரா இருந்தாலும் அவன் பையன் அப்படிதான் இருப்பான் தூக்குவது தான் அவனுக்கு வீரம் அப்படி இருக்கும்போது அதை வந்து யாரும் பேசுவது கிடையாது எந்த கட்சிகளும் இங்க அந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதி தான் அத்தனை கொலைகளுக்கும் காரணம் என்று பேசுவது கிடையாது கவினோட கொலைக்கு யாரு காரணம்னா அந்த ஒரு ஜாதி மூணு இரண்டு நாளைக்கு முன்னாடி பாப்பா குடிங்கிற ஊர் திருநெல்வேலி மாவட்டத்துல அங்க வந்து ஒரு அந்த ஜாதியை அந்த குற்றப்பரம்பரை ஜாதியை சேர்ந்தவங்க வந்து கஞ்சா விற்கிறான் அதை வந்து தேவந்திர குழுவில் இளைஞர் வந்து தட்டி கேட்டு அதை கம்ப்ளைண்ட் பண்றான் அதற்காகவே வந்து அவனை அருவாள் எடுத்துட்டு போய் கஞ்சாவை போட்டுட்டு அறுவாள் எடுத்துட்டு போய் வெட்ட போயிருக்கிறான் அவன் தப்பித்து ஓடி போய் ஒரு ஊருக்குள்ள இருந்திருக்கிறான் அங்க வந்து போலீஸை இருக்காங்க போலீஸே வெட்ட போயிருக்கான் அவன் கஞ்சா போதையில அப்புறம் போலீஸ் சுட்டு பிடிக்க வேண்டியதா இருக்கு அவனும் அதே ஜாதி தான் இங்க அஜித் அஜித் கொலை செய்யப்பட்டார் அதுல அடித்து கொலை செய்யப்பட்ட அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க ஆறு பேர்ல அதுல அஞ்சு பேர் அதே ஜாதியை சேர்ந்தவர்கள் உடுமலை சங்கரும் அதே ஜாதியை சேர்ந்தவர்கள் இங்க மணிமூர்த்தியேஸ்வரத்துல ஒரு கேவலமான ஒண்ணு பண்ணினான் நம்ம பையங்க மேல அவனும் அதே ஜாதியை சேர்ந்தவன் தான் மணக்கரை மணக்கரை முத்துவா அவர் என்ன மணக்கரை மணி மணக்கரை மணி என்பது ஒரு கூலி படையை வச்சு பழப்பண்ண அவனும் அதே ஜாதி தான் நாங்குநேரியில பள்ளி மாணவர்களிடையே வெட்டுப்பட்டு அதை நீங்க பாத்திருப்பீங்க பள்ளி மாணவர்களுடைய மோதல் பள்ளி மாணவரை வந்து பள்ளி மாணவர்களை அருவாலை வச்சு வெட்டிட்டான் ஸ்கூலுக்கு போற பையன் வெட்டுறான் வெட்டு எந்த ஜாதி வெட்டுப்பட்டவங்க எந்த ஜாதின்னு சொல்ல தெரிஞ்ச தமிழ்நாட்டுக்கு வெட்டுறவன் எந்த ஜாதின்னு சொல்ல தெரியல வெட்டணும் ஒரே ஜாதிதான் இத பேசாம இந்த விஷயத்துக்கு தீர்வு காணவே முடியவே முடியாது இதை தமிழகத்தில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும் அனைத்து சமூகங்களும் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த இயக்குனர் ரஞ்சித்துங்கிற ரஞ்சித்து அறிக்கை ஏரியா அவை மார்க் பண்ணணும் அதாவது இந்த போன்ற ஜாதிய குற்றங்கள் நடக்கும் ஏரியாவுல அந்த பகுதிகளை வந்து கண கணக்கிட்டு அந்த இடங்கள்ல அதிக காவல்துறை கணிக்க குவிக்க வேண்டும் என்று குறிப்பிட வேண்டியது ஏரியாக்களை கிடையாது அட்ராசிட்டி செய்யக்கூடிய ஜாதியை தான் நம்ம குறிப்பிடணும் நீ வந்து தூத்துக்குடியில் இருக்கிற பையனா பைக்ல கூட்டிட்டு வந்து கேடிசி நகர்ல வச்சா எங்க போலீஸ் குவிக்கிறது கேடிசி நகர்ல வைக்கிறதா வர வழியில எல்லாம் வைக்கிறதா எங்க வைக்க முடியும் தப்பு செய்யறது ஒரு ஜாதிக்காரன் அவனை தான் நம்ம அடையாளம் படுத்தணும் அத வந்து இங்கிலீஷ்காரனுக்கு கரெக்டா தெரிஞ்சிருக்கு அவனுக்கு இந்த ஓட்டு இதெல்லாம் கிடையாது இல்ல அதனாலதான் குற்ற பரம்பரை சட்டம் போட்டு வச்சுட்டான் அந்த சட்டம் போனதுக்கு அப்புறம் இவனுக்கு பழையபடி குற்றம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க இதெல்லாம் பேசுவது வந்து இதெல்லாம் பேசணும் ஒரு ரெண்டு ஜாதிக்கு இடையில மோதல உண்டாக்கணுங்கிறதெல்லாம் நம்ம பேசுறது கிடையாது அவர்கள் திருந்த வேண்டிய வெட்டுப்பட்ட இடத்துல இருந்து நாங்க மீண்டும் மீண்டும் பேசிட்டு இருக்கிறோம் நீ வெட்டிக்கிட்டே இருப்ப உன்னை குற்றப்பரவணும்னு சொல்லக்கூடாது நீ கொலை பண்ணணும்னு சொல்லக்கூடாது நீ தேவர் ஜாதியில இருக்கிற பிரிவுகள் தான் இது பண்ணக்கூடாதுன்னு பேசுனா எப்படி இருக்கு எப்படி தாங்கிக் கொள்ள முடியும் வேற சொல்லிட்டா மட்டும் உனக்கு கோவம் வருது அவனுக்கு அப்ப ரெண்டு ஜாதி மோதல் இல்ல எல்லா ஜாதி மோதலுக்கும் இவனுக்குதான் காரணம் இந்த ஒரு ஜாதி தான் எல்லா ஜாதிக்கும் போய் மோதிட்டு இருக்கான் அவன் காட்டு இன்னும் போக்கவே இல்லை அதுவும் அதுதான் அவரு சொன்னதில் அப்படி காவல்துறையும் எல்லா கட்சிகளும் இதை பார்த்துக்கொண்டு, கொண்டு காவல் காவல்துறையிலே ஜாதியா இருக்கிறானே ஒரு காவல்துறையே ரெண்டு எஸ்ஐ இவ்வளவு ஜாதி வெறியா இருந்திருக்கிறா அவன் பதவியில் இருந்த போது அவர் எப்படி நடத்தியிருப்பான் தேவேந்தர் குல வேலார் பாதிக்கப்பட்டு போயிருந்தா எப்படி நடத்தியிருப்பான் அந்த அவர் ஜாதியை சேர்ந்தவர்கள் போயிருந்தா ஜாதி பட்டல் எப்படி காப்பாத்திருப்பான் அவங்க அந்த கான்ஸ்டபிளா இருக்கிறவங்களை எப்படி ஜாதி பார்த்து நடத்தியிருப்பான் இதெல்லாம் எவ்வளவு அபாயகரமானது காவல்துறையே இப்படி ஒரு ஜாதி வெறி கூட்டம் இருந்தா அதற்காக தான் இருபது வருடத்துக்கு முன்பே நம்ம கலவரங்க நேரத்துல கருணாநிதி ஆட்சியில ஒரு சொல்லப்படாத விதி இருந்தது இந்த மூன்று ஜாதிகளை சேர்ந்தவர்களை தமிழ்நாட்டுல தென் தமிழகத்துல பதவியில உயர் பதவியில கூடாது ஒரே ஒரே காவல் நிலையத்துல பல பேர் ஒரே ஜாதியை சேர்ந்தவர்கள் இருக்கக்கூடாது என்று இன்னைக்கு அது மாறி ஒரே ஒரே காவல் நிலையத்துல ஒட்டுமொத்தமா ஒரு ஜாதி கண்ட்ரோல் இருக்கிற மாதிரி அது பாரு எத்தனை காவல் நிலையங்கள் இருக்கு இதையெல்லாம் காவல்துறை அரசுகள் அடக்க வேண்டும் இல்லை என்ற நத்தத்துல நடந்த மாதிரிதான்

காலம் தான் இந்த சமூகம் பார்த்துட்டு இருக்கும் எத்தனை காலம் தான் இயற்கை அந்த இயற்கையெல்லாம் நீங்களும் கட்டுப்படுத்த முடியாது நாங்களும் கட்டுப்படுத்த முடியாது நடக்க வேண்டியது நடந்திரும் அதை நடக்க கூடாது வரும் எத்தனை காலம் தான் பொறுத்துக்கிறது உங்களை நாங்க ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வருஷமா பொறுத்துக்கிட்டோம் பொறுத்துக்கல அதை பொறுக்க வேண்டிய விதத்துல பொறுத்துக்கிட்டு இருந்தோம் அன்னைக்கெல்லாம் இன்னைக்கு சட்டம் வந்துருச்சு அதிகாரம் உங்க கையில இருக்கிறவங்க இருக்குது அதனால எங்களுடைய பதிலடிய அடக்கிறதுக்கு உங்களுக்கு கையில பலம் இருக்கு அந்த பதில் பலம் இல்லாம இருந்தா நீ இன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி உன் அருவால் மட்டும் பேசாது எல்லாரும் அருவாலும் பேசு இது மாதிரி ஒரு கேஸ்ட் இன்ஃபமேட்ரி அது ஜாதியை தூண்டுற விதமாக எல்லாம் பேசறதுக்கு எனக்கு பிடிக்காது ஆனா என்ன செய்யறது மருத்துவ படிச்சுட்டு வந்து இதான பேச வைக்கிறாங்க நாங்க படி படிங்கிறோம் நீ வெட்டு வெட்டு கூத்துன்னு நாங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி சண்டையர்னு படம் வந்தப்ப எதிர்த்தோம் அதுல அறுவாள் கலாச்சாரம் வருது பொம்பன்னு வந்தப்ப எதிர்த்தோம் அப்ப எல்லாம் இவனுக்கு வந்து ஐயோ படத்தில எதிர்த்து விளம்பரம் தேடுறாருன்னு இன்னைக்கு தெரியுதா அவன் கையில அருவாள் வச்சு இன்ஸ்டாகிராம்ல போட்டுட்டு இருக்கும்போது அதோட விளைவு தெரியுதா அவனுக்கு இருபது வருஷத்துக்கு அப்புறம் தான் எங்களுக்கு புரிஞ்சது புரியும் நாங்க அன்னைக்கு சொல்லும் போதெல்லாம் புரியல இல்ல அது அந்த அருவாலை வைக்கிற இந்த வந்து பெருமையை அவன் ஜாதிக்கான அடையாளமா மாத்திர அதுல இருந்து ரத்தம் சொட்ட விடுற இது யாரோட ரத்தம்னு கேட்டோம்ல இப்ப தெரியுது அது யாரோட ரத்தம்னு யாரோட ரத்தம்னு தெரிஞ்சுதானே நாங்க அதுக்கு எழுதி தெரிவிக்கிறோம் அன்னைக்கு உங்களுக்கு இது புரியல இல்ல அதனால அரசுகளும் சரி இந்த இப்ப திமுக அரசு இருக்குது ஸ்டாலின் அவர்கள் அங்க வந்து திருப்புவனத்துல அதாவது மடப்புறம் சிவகங்கை மாவட்டம் மரப்போணம் திருப்புவனத்துல வந்து கொலை நடந்த போது அது வந்து ஒரு ஒரு நகை திருட்டு என்று குற்றம் சாட்டப்படுகிறார் அந்த இளைஞரை வந்து தனிப்படை கூட்டிட்டு போய் அடிச்சு கொலை செய்யுது அதற்கு வந்து முதலமைச்சர் வந்து ஒரு போன் பண்ணி சாரி கேட்டார் சாரி தான் அடிச்சாங்க ஆனா இங்க ஒரு அறிக்கையை கூட விடுவதற்கு மனசு இல்லையா உங்களுக்கு அதுவும் ஜாதி பார்த்துதான் வருமா அவன் ஸ்டாலினுக்கு நீங்க முதலமைச்சரா பேசலன்னா பரவாயில்ல திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு முற்போக்கு இயக்கம் ஒரு முற்போக்கு இயக்கத்தினுடைய தலைவர் தானே நீங்க அந்த முற்போக்கு இயக்கத்தினுடைய தலைவர் நீங்க இப்படி ஒரு ஆணவ கொலை ஜாதி மாறி காதலிச்சாங்க என்பதற்காகவே கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அதற்கு ஒரு நீங்க வந்து போல நடக்க கூடாது ஒரு சமூக சீர்திருத்தம் வர வேண்டும் என்று பேசுறது கூட ஸ்டாலின் அவர்களுக்கு மனம் வரவில்லையா ஏன் அப்படி பேசிவிட்டால் ஒரு ஜாதி ஓட்டு போடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படி பேசலன்னா நாங்களும் ஓட்டு போடக்கூடாது இல்ல அப்ப தேவேந்திர குல என்ன செய்யணும் அத காட்டணும் அத வந்து திமுகவுக்கு அவருக்கு என்ன ஒரு அறிக்கை விட இங்க இருந்து மருத்துவமனையில உடல் நலம் சரியில்லாம படுத்திருக்கிறாரு அங்கிருந்து யூபி குஜராத்ல நடக்கிற அதுக்கெல்லாம் சமூக பிரச்சனைகளுக்கெல்லாம் அறிக்கை விட தெரிந்த முதலமைச்சர் அவர்களுக்கு திருநெல்வேலி தூத்துக்குடியும் திருநெல்வேலியில் நடக்கிறதுக்கு அறிக்கை விட தெரியாதா அவர்கள் நேற்று அமைச்சர்கள் வந்தாங்க அந்த குடும்பத்தைகிட்ட ஒரு மன்னிப்பு கேட்ட மாதிரி கூட இல்ல எப்பதான் நீங்க உடலை வாங்குவீங்க என்பது பேரம் பேசுறதுக்கு ஒரு ஏஜெண்டை கூட்டிட்டு வந்தாங்களே தவிர அவர்களோட ஒரு ஒரு மன்னிப்பு கேட்டு இது தவறாக நடந்திருக்க கூடாது இதுக்கு நாங்க அப்படி எந்த விதமான தெரியல அவங்க கிட்ட இன்னைக்கு கனிமொழி அவர்கள் மீண்டும் போயிருக்கிறாங்க கனிமொழி அவர்கள் பாராளுமன்றத்துல பேசுவார் பேசினாங்க இது போல ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் ஈட்டணும்னு பாராளுமன்றத்துல பேசினாங்க தமிழ்நாட்டுல உங்க அண்ணன் சட்டம் ஈட்டுறதுக்கு யாருக்கு தடுத்தா இத வேண்டியதானே ஆணவ கொலை செய்தால் அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தை தண்டிக்கப்படணும் அவங்க சொத்துகள் பறிமுதல் செய்யப்படணும் அதுக்கு பஞ்சாயத்து பேச வந்தவர்கள் அதுக்கு பஞ்சாயத்து பேசக்கூடிய காவல்துறை எல்லாத்தையும் இந்த வழக்கில் இணைக்கணும்னு சட்டம் கொண்டு வர வேண்டியதானே யாரு தடுத்தா ஏதோ அந்த ஒரு ஜாதி கொள்ளும் என்பதற்காக நீங்க அதை உங்களுக்கு ஓட்டு தான் முக்கியம்னா அவங்க ஓட்டு மட்டும்தான் முக்கியமா எங்க ஓட்டு எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கு காட்ட காட்டுவோம் அது தெரியும் உங்களுக்கு அது நீங்க வெறும் அதாவது இத்தனை ஆண்டு காலமா என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நம்மளுடைய பாதிக்கப்படக்கூடியவர்கள் ஏழை சமுதாய ஏழையா இருப்பாங்க அவங்க பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களாக இருப்பாங்க அவர்கள் கொண்டு போய் ஆறு லட்சம் செக் கொடுக்கறது உனக்கு அரசு வேலை தரேன் நீ எப்படியாவது உடலை வாங்கி இந்த பிரச்சனையை முடிச்சிரு அப்படிங்கிற நிலைப்பாடா இருக்கு ஒன்று அரசு வேலை வாங்கிட்டு அவர் அரசு ஊழியர் அரசு ஊழியர் அரசை எதிர்த்து போராட முடியாம போயிடும் இல்லாட்டி அரசு வேலை கிடைத்தவளாவது நம்ம பிள்ளைத்துக் கொள்ளலாம் என்று அரசு வேலைக்கு காத்துக்கொண்டே அரசை எதிர்க்காம போயிடுவாங்க ஆனால் இந்த குடும்பம் நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது அவங்க கொஞ்சம் பொருளாதாரத்துல மேல இருக்கிற குடும்பம் அஞ்சு லட்சம் எல்லாம் வேண்டான்னு திருப்பி கொடுத்தாச்சு நீதி தான் வேண்டும் என்று நிற்கிறார் அப்ப உனக்கு வேற வழி தெரியல புரோக்கர் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஏதாவது பண்ணு பாக்குற அதெல்லாம் நடக்காது அதுவும் வந்து வெறும் நீதி பெற்று தர வேண்டும் என்றால் வெறும் அவர்களை கைது செய்வது மட்டுமே நீதி கிடையாது விரைவு நீதிமன்றம் மூலம் தொண்ணூறு நாள்ல வழக்கை நடத்தி சார்ஜ் ஷீட் பண்ணி அவனை பெயில்லே விடாம மூணு பேருக்கும் தண்டனை மூணு பேரா இதுல சம்பந்தப்பட்டவர்கள் மேல வேற யாரும் இருக்கிறாங்களா என்று பார்த்து அவர்களை தண்டனை வாங்கி கொடுப்பது மட்டும்தான் நீதியார் இவங்களுக்கு இவங்களுக்கு தண்டனையை பார்த்து இனிமேல் இது போல ஒரு சம்பவம் கூட தமிழ்நாட்டில் நடக்க கூடாது அவங்களுக்கு தெரியல இருந்துட்டு அவங்களுக்கு என்ன பெரிய கௌரவம் கிடைக்குது நீ வந்து அந்த பொண்ணு பத்து வருஷம் காதலிச்சிருக்க அந்த பையனை அந்த பையனை வெட்டிட்ட இனி எந்த ஆம்பளை உங்க ஜாதியில அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி போறீங்க அப்படி கௌரவமான ஆம்பளை இருக்கிறீங்க உங்க ஜாதியில அந்த பொண்ணு உண்மையா தான் இருந்தது அப்போ இதையெல்லாம் நாங்கள் வெறும் என பார்த்து கொண்டெல்லாம் இருக்க முடியாது தேவேந்திர குல சமுதாயம் ஏன்னா இந்த போது இவ்வளவு பெரிய கூட்டம் போராட்டம் வந்து அறி டாக்டர் அறிவிச்சு ரெண்டு நாள் தான் ஆச்சு உணர்வோட அத்தனை பேரும் வந்திருக்கிறாங்க இது எதுவும் வந்து பணத்தை கூட்டி வந்து கூட்டம் கிடையாது போலீஸ்க்கு பார்த்தாலே தெரியும் யார் பணத்துக்கு வந்தவங்க யாரு உணர்வோட வந்தவங்கன்னு பார்த்தாலே தெரியும் போன வாரம் தான் இங்க பெரிய பேரணி ஆயிரக்கணக்கான வைத்து பேரணி நடத்தணும் இந்த வாரம் அது அதே ரெண்டு நாள்ல ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கிறார் என்றால் அது ஒரு போராட்டம் வைத்திருக்கிறார் என்றால் அதை அதோட முக்கியத்துவத்தை உணர்ந்து உணர்வோட வந்தவர்கள் தான் இந்த புதிய தமிழன் கூட்டம் அந்த உணர்வு அடித்தளம் வரைக்கும் வேர்கள் வரைக்கும் பாயும்னு அவர்களுக்கு தெரியும் அதனால அரசுகள் வந்து லைட்டா எடுத்துக்கூடாது அவர்களுக்கு உடனடியாக தண்டனை பெற்றுத்தர வேண்டும் நாங்க வந்து புதிய தமிழன் கட்சி வந்து பட்டியல் வேற்றம் கேட்டுட்டு இருந்தோம் நம்ம பட்டியல் வேற்றம் கேட்கும் போது என்ன நீங்க டாக்டர் உங்க நீங்களும் உங்க பையனை மட்டும் டாக்டர் படிச்சு முன்னேறிட்டீங்கன்னா போதுமா அப்படின்னு எல்லாம் நக்கலா கேட்டாங்க இப்ப கவினும் தான் படிச்சிருக்கிறான் அவன் படிச்சிருக்கான்ல அவன் பொருளாதாரத்துல முன்னேறிதான் இருக்கிறான் அப்பவும் நீ போய் அவனை வெட்டு நீ இல்ல என்ன பிரச்சனையா இருந்தது உங்களுக்கு இருக்கிறதா பிரச்சனையா இருந்தது அப்ப அதெல்லாம் சொன்னப்போ உங்களுக்கு புரியல முற்போக்கு பேசியவர்களே அதெல்லாம் புரியல இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு இருபது வருஷம் ஐம்பது வருஷம் பிறகுதான் புரிய வருதுன்னா நாங்க என்ன பண்ண முடியும் அதற்காக நாங்க போராடாம எல்லாம் இருக்க முடியாது நாங்கள் வந்து அன்னைக்கு பட்டியல் வேட்டோன்னு கேட்டோம் இன்னும் கேட்கிறோம் தேவேந்திர குல வேலாளர் இளைஞர்கள் வந்து தேடி போய் கலப்பு திருமணம் எல்லாம் செய்யாதீங்கன்றதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அதான் நம்ம சமுதாயத்தில் நல்ல எல்லாம் இருக்கிறாங்க எல்லாம் ஒன்றும் குறைபாடெல்லாம் கிடையாது அங்க இருக்க இல்லாதது ஒன்றும் இங்க அதனால அதனால அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அது கூட ஒரு ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு டிவியில பேசும்போது கலப்பு திருமணத்தை நீங்க ஆதரிக்கிறாங்கன்னு அதை நாங்க ஆதரிக்கல அது புத்தகத்தை படித்துக்கொண்டு கலப்பணம் திருமணம் செய்து கொண்டா ஜாதி ஒழின்னு அது எப்படி ஒழியும் பிறக்கிற குழந்தை ஏதோ ஒரு ஜாதியா தானே பறக்கும் ஜாதி இல்லன்னு எப்படி பறக்கும் அதனால அதையெல்லாம் ஜாதி ஒழிப்புக்கான கருவி கிடையாது அது மீண்டும் அதே ஜாதி ஒழிப்பு போராளிங்கிறதெல்லாம் கிடையாது ஒருவர் அவருக்கு ஜாதி இல்லைன்னு நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம் அவங்க விரும்புறாங்க அவங்க இயற்கையா காதல் வருது காதல் எல்லாம் இயற்கையா தான் வரணும் ஜாதி ஒழிப்புக்காக எல்லாம் காதல் வரக்கூடாது இயற்கையா ஜாதி ஒழிப்புக்கு காதல் வந்தாலும் காப்பாத்துற காதலும் ஒரே மாதிரி தான் வரும்போது சில சில பேர் ஒரே வரும் வரும் பேருக்கு அதையெல்லாம் மனிதமோட பார்க்க வேண்டும் ஜனநாயக ரீதியாக பார்க்க வேண்டும் அப்படித்தான் புதிய தமிழகம் மனுகு சமூக ரீதியாக இது நிலைப்பாடு ஆனால் நீங்க சட்ட ஒழுங்கு என்று வரும்போது நீ கொலை பண்ண அளவுக்கு போகும்போது அதை புதிய தமிழகம் விட்டு விடாது விடாதுங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு அதனால திமுக அரசு அவர்களுக்கு கைது செய்து அவங்க பெற்றோர் தாயையும் கைது செய்யணும் அவங்களை மட்டும் கைது பண்ணாம வச்சிருக்காங்க கைது செய்து எல்லாருமே குண்டாசை போடுவீங்களா என்னத்தை போடுவீங்க குண்டாசை போட்டாலே பயமா இருக்கு நம்மளுக்கு ஏன்னா வழக்கமா இந்த கூலிப்படைகளை கைது பண்ணி குண்டாசை போடுவான் குண்டாசை போடுவோம்னாலே மெயின் கேஸ் நிக்காதுன்னு அர்த்தம் மெயின் கேஸ்ல நேற்று சொல்றாங்க கைது எல்லா கேஸ்லயுமே கன்விக்ஷன் வாங்கி குடுத்துட்டோம் எந்த தென் தமிழத்தில் நடந்து எந்த கொலை கேஸ்ல தண்டனை வாங்கி கொடுத்தீங்க எத்தனை வருஷமா நாங்க பாத்துட்டு இருக்கிறோம் பத்துக்குள்ள இருபதுக்கு பன்னெண்டு போலீஸ் செக்யூரிட்டியோட இந்த பெரிய தாதாக்களா சுற்றி தீரிகிறான் இதே தூத்துக்குடியில அவங்க மேலே எல்லாம் உங்களுடைய கண்ணு படாது அதனால இவர்களை கைது செய்து இந்த பெற்றோரை கைது செய்து அவர்களுக்கு சார்ஜ் ஷீட் தொண்ணூறு நாள்ல ஃபைல் பண்ணி விரைவு நீதிமன்றம் மூலம் நீதி வாங்கி கொடுக்க வேண்டும் அதற்கு தனி சட்டம் ஈட்டுகிறார்கள் என்று கேட்கிறாங்க தனி சட்டம் ஈற்றலாம் ஆனா இப்போது இருக்கிற சட்டமே வலுவையான சட்டம் தான் கொலையை விட பெரிய ஒண்ணு குற்றம் எல்லாம் பண்ணி கொலைக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையே பெரிய தண்டனை தான் அதற்கான தண்டனையை நேர்மையாக அமல்படுத்துங்கள் என்றுதான் நான் கேட்கிறோம் அதை நடத்தி பெற்று தர வேண்டும் அது வரைக்கும் புதிய தமிழகம் போராடாது அது மற்ற எல்லா கட்சிகளும் பேசணும் வெறும் வெறும் ஸ்டாலின் மட்டும் பேசணும்னு பேசலன்னு சொல்லல அதிமுகவும் ஏதோ கடமைக்காக ஒரு அறிக்கையை விடுகிறது அவர் ஏதோ பிரச்சாரம் மட்டும் பண்ணிட்டு இருந்தா போதும் எந்த இஷ்யூ பேச வேண்டாம்னு நினைக்கிறாரான்னு தெரியல இல்ல மௌனமா இருந்துட்டா ரெண்டு பேரும் ஓட்டு போட்டுருவாங்களோன்னு நினைக்கிறாரான்னு எனக்கு தெரியல மற்ற கட்சிகள் எல்லாம் ஏதோ அழுத்தத்தின் காரணமாக ரெண்டு மூணு நாள் நாலு நாள் கழித்து அறிக்கை ஏதோ பேரளவுக்கு அறிக்கை விட்டுட்டு இருக்கிறான் மற்ற சமூகங்களும் அதை பார்த்து கொண்டு இருக்குது மடப்புறம் அஜித்துக்கு எல்லாரும் போராடணும் புதிய தமிழன் கட்சி மதுரையில் ஆயிரக்கணக்கான வைத்து போராடிச்சு இந்த விஷயத்துக்கு ஏன் யாரும் போராட வரல அவன் ஜாதி பார்த்துதான் போராடணுமா வேண்டாமான்னு பாக்குறான் இதுவும் அதை விட மோசமான ஒரு கொலை தானே அது காவல்துறைனா அப்போ அது காவல்துறை எதுக்கலாம் அது அரசு எதுக்குற மாதிரி ஆயிரும் ஆனால் இங்க ஒரு கூலிப்படை கும்பலை எதுக்கிறதுக்கு அவங்களுக்கு கசக்குது அந்த ஜாதி பாசம் வந்து இடிக்க ஆரம்பிச்சிருது அவங்களுக்கு ஏன்னா இந்த ஜாதி ஏன் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியது இருக்குன்னா இங்கே திராவிடம்னு பேசுறான்ல திராவிடம்னு பேசுற ரெண்டு பேரும் திராவிட ஜாதின்னு ஒன்றா சேர்த்து வைக்கணுமா இல்லையா அவனுக்கு எல்லாம் ரெண்டு ஜாதி திராவிட ஜாதி தானே இந்துத்துவான்னு பேசுறான் ரெண்டு பேரும் இந்து தான் பெரும்பாலும் அப்ப ரெண்டு இந்து ஜாதிக்குள்ள ஏன்டா மோதுறிங்கன்னு கேட்கணும் இல்லைனா ரெண்டு பேர் தமிழ் தானே தமிழ் தேசியம் பேசுறவன்னு கேட்கணும் ஆமா ஆடு மாடுகளை வச்சு மாநாடு போடுறா மனுஷனுக்கு இந்த காட்டானங்களை கொடுத்து பேசி இவங்களை இவங்களை திருத்துங்கன்னு சொன்னா கேது பேச மாட்டேங்கிறாங்க தமிழ் ஜாதிகளுக்குள்ள இருக்கிற பிரிவினையை களையாமல் இங்க எந்த தேசமும் அமையாது அது தமிழ் தேசியமா இருந்தாலும் சரி திராவிட தேசியமா இருந்தாலும் சரி இந்துவா இருந்தாலும் இந்தியாவா இருந்தாலும் இங்க ஜாதிகளை இந்த ஒரு ஜாதி வந்து பிரிவினையை மட்டுமே அவர்களுடைய மூலக்கருவாக கொண்டு அதை வன்முறையை மட்டுமே மூலக்கருவாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கும் வரை அது மாறாது அதை அரசுகள் அடக்க வேண்டும் மற்ற கட்சிகள் எல்லாம் திருத்த வேண்டும் அந்தந்த க அந்தந்த ஜாதியிலேயே அந்த ஜாதியிலேயே எல்லா அரசியல் பேசவும் இருக்கிறாங்க அந்த ஜாதியில இல்லையா திமுக இருக்கிறாங்க அதிமுக இருக்கிறாங்க நாம் தமிழர் இருக்கிறாங்க பாஜக இருக்கிறாங்க விஜய் கட்சியில் இருக்காங்க எல்லா கட்சியிலும் தான் இருக்கிறான் அவன் அவங்க கட்சியில இருக்கிறவனாவது திருத்தணும் இல்லை இவங்களை வந்து ஆனா திருத்துவது கிடையாது மாறாக அவனை காப்பாத்துறதுக்குதான் வரான் அவங்க அவன் ஜாதிகாரன் போலீஸும் அதுக்குதான் வராங்க அவனை எப்படி தான் வராங்க அத சொன்ன இவரு ராஜே சொன்ன மாதிரி காசி பாண்டியன் இங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் அவர் வந்து இவர்கள் இவர்களும் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவன் காப்பாத்த முயற்சிக்கிறாரு அதுக்கப்புறம் ஒரு முன்னாள் ஏடிஜிபி ஒருத்தர் தாமரை கண்ணன் ஏதோ பேர் அவரும் வந்து இதற்கு பஞ்சாயத்து பேச இந்த தம்பதி இந்த எஸ்ஐ தம்பதிகளை எப்படி பாதுகாக்கலாம்ங்கிறதுக்காக பெஸ வராரு அப்ப அவனுங்களுக்கெல்லாம் ஜாதி பாசம் கரெக்டா இருக்கு நம்மளுக்குதான் அது இருக்கணும் அது நம்மளுக்கு எங்க அது நம்மளுக்கு நம்மளுக்கு எந்த நம்மளுக்குள்ளே பிரிப்பதற்கு நம்மளுக்கு உடலை வாங்கி எப்படியாவது வாங்கி குடுத்துரணும்னு ஒரே பதட்டத்தோட நேத்து ஒருத்தர் வந்தாரு சீக்கிரம் சீக்கிரம் வந்து போங்க அப்படிங்கிற அது கொண்ட ஏஜென்ட் எல்லாம் நம்ம கூட இருக்கும்போது அதையெல்லாம் நம்ம கவனமாக கையாள வேண்டும் அந்த கவனமாக கையாண்டு புதி தமிழகமா இந்த சவுப்பு பச்சை கொடியேற தேவந்த குல வேளாளர்கள் நின்றால் மட்டும்தான் இது போன்ற கொலைகளை தடுத்து நிறுத்த முடியும் டாக்டர் ஐயா கையில் அதிகாரத்தை கொடுத்தால் மட்டும்தான் இது நிறுத்த முடியும். இல்லாட்டி இந்த காட்டுமிராண்டிங்க எல்லாம் தமிழ்நாட்டுல வேற யாரும் அடக்க முடியாது. ஐநூறு வருஷத்துல வந்து அடக்கிய ஒரே ஆள் டாக்டர் ஐயா மட்டும்தான். அந்த வரலாறு இருக்கு. பல ஊர்களை காலி பண்ணி கொடச்சு வெச்சது. அது வரலாறு எல்லாம் எங்களுக்கு இருக்கு. காவல்துறை துறை முடியலன்னா சொல்லுங்க, நாங்க பார்த்துக்கோம். நன்றி கூறி தெரிகிறேன். நன்றி. ஹாலிடேஸ் நாளே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். சவுத் இந்தியன்ஸ நம்பர் 1 travel brand. திஸ் இஸ் ஹார்டி சேலிக் தல்படி